பல ஊர்கள் சுற்றித் திரிந்த பட்டினத்து சுவாமிகள், எங்கு பொய்க்கரும்பு இனிக்கிறதோ அங்கே உனக்கு முக்தி என்ற வாக்கின்படி இறுதியாக thiruvottriyur கடற்கரையை அடைந்தார். கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை கண்டார். தன் தெய்வீக நிலையை மறந்து ஒரு குழந்தை போல அவர் அருகே சென்று, என்னையும் உங்கள் விளையாட்டில் சேர்த்துக் கொள்வீர்களா என்று கேட்டார். சிறுவர்களுடன் விளையாடிய சுவாமிகள் தன் சித்துக்களால் கடற்கரை மணலை எடுத்து அதை இனிக்கும் கற்கண்டாகவும் மிட்டாய்களாகவும் மாற்றிக் கொடுத்தார். குழந்தைகள் ஆனந்தத்தில் ஆரவாரம் செய்தனர். பொழுது சாய்ந்ததும் சுவாமிகள் குழந்தைகளை பார்த்து, நாம் ஒரு இறுதி விளையாட்டு விளையாடுவோமா? என்னை குழி தோண்டி அதில் புதைத்து மூடுங்கள் என்றார். மற்ற சிறுவர்கள் அனைவரும் தங்கள் வீடுகளுக்குச் சென்றனர். ஆனால் அந்த ஒரு சிறுவன் மட்டும் சுவாமிகளுக்கு பசிக்குமே என்று எண்ணி தன் வீட்டிலிருந்து ஒரு மண் பாத்திரத்தில் சோறு கொண்டு வந்தான். சிறுவனின் கருணையைக் கண்ட சுவாமிகள், மகனே, எப்போது நீ அடுத்தவன் பசியைப் பற்றி நினைத்தாயோ அப்போதே உன் பிறவிக் கணக்கு முடிந்துவிட்டது என்றார். பின் அந்தச் சோற்றை அவனுக்கு ஊட்டி தானும் உண்டார். அந்த கணத்தில் சிறுவன் உறங்கிப் போனான். பொழுது விடிந்து பார்த்தபோது சுவாமிகள் இருந்த இடத்தில் ஒரு சிவலிங்கமும் சிறுவன் இருந்த இடத்தில் ஒரு nandi யும் தோன்றியிருந்தன. கருணையே முக்தி என்பதை உலகுக்கு உணர்த்தி இருவரும் தெய்வீக வடிவம் பெற்றனர்.